பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்று முழக்கமிட்ட பாரதியின் முதல் மொழி எம் மொழி தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இத்தகைய ஒரு அரிய வாய்ப்பை அளித்த மகிழ்ச்சி Fm உயர் திரு மகேந்திரன் அவர்களுக்கும் என் இனிய வணக்கம். வானொலி என்றவுடன் மலரும் நினைவுகள் பல. வானொலி மூலம் நாம் அறிய வரும் செய்திகள் இன்னும் பல. அதில் வரும் குரல் உண்மையா என்று ஆராய்ந்த மழலை காலம் அது. விரைவு ஏர்மயில் போன்று அதில் வருபவையோ விரைவு செய்திகளாம். விரைவு ஏர்மயில் போன்று அதில் வருபவையோ விரைவு செய்திகளாம். வானொலி தொடங்கியதோ இலங்கையில்தான், ஆனால் இன்றோ அனைவரின் கையில். வானொலி தொடங்கியதோ இலங்கையில்தான், ஆனால் இன்றோ அனைவரின் கையில். இசையே மனிதனுக்கு மன நிம்மதி. வணிகம் பெருக மூல காரணமாக அமைந்ததே வானொலியே. உண்ணும் போதும் உறங்கும் போதும் என்றெல்லாம் நம் உடனிருந்ததும் வானொலியே. களைப்பை போக்கி மனிதனை கலகலவென மாற்றிய அரிய சக்தி கொண்டதும் வானொலியே. பயணத்தின் போது நம்மை பல்லாக்கில் தூக்கி செல்லும் அரிய சக்தி கொண்டது வானொலியே. உழவனுக்கு ஒரு கையில் ஏர், மறு கையில் வானொலியே. உழவனுக்கு ஒரு கையில் ஏர், மறு கையில் வானொலியே. உறவினர்களின் அகவை நாளை நம் செவிகளை எட்டியது வானொலி மூலமே. வானொலி மூலம் பேரின்பு அடைந்த நாட்களாமது. வானொலி மூலம் பேரின்பம் அடைந்த நாட்களாமது. இத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை அளித்தமைக்கு மிக்க நன்றி.